அன்பு சொந்தங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பதிவு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே இப்போது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடந்திருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிஞ்சிருக்கு. மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அத்தனை பேருக்குமே பிள்ளைங்களை அடுத்து என்ன படிக்க வைக்கிறது, அடுத்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் எப்போவுமே இருக்கிறது தான். என்ன தான் நம்ம முடிவு தெளிவாக இருந்திருந்தாலும் அந்த ஒவ்வொரு பொதுத் தேர்வு முடியும் போதும் நம்ம அடுத்து என்ன பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து மிகப்பெரிய குழப்பம், மிகப்பெரிய தடுமாற்றம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயங்க, படிப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவை தான். ஆனால் வாழ்க்கையே படிப்பு அப்படின்னு ஆகாது. அதனால் குழந்தைங்க வந்து படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நீ நீட் எழுதி மருத்துவராக தான் போகணும், ஜேஇ எழுதி இன்ஜினியரிங்காக தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதை தாண்டியும் நிறைய படிப்புகள் இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்க என்ன விரும்புகிறாங்களோ, அவங்களுக்கு எந்த துறையில் சாதிக்கணும்னு இருக்கோ அந்த துறை சார்ந்து படிக்க வைங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க நம்ம அவங்களுடைய விருப்பத்துக்கு படித்தாதான் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வந்து அவங்க வந்து வெற்றி பெற முடியும். ஏன்னா எவ்வளவோ படிப்புகள் இருக்குது, நம்ம உலகம் எவ்வளவோ முன்னேறிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு துறையிலும் புது புதிய படிப்புகள் இருக்குது. இன்னும் நம்ம பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நமக்கு நிறைய நேரங்களில் தயக்கம் இருக்குது, இந்த படிப்பை படித்தா வேலை கிடைக்குமா அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய விருப்பம் ஏதாவது இருக்கட்டும். இப்போ சில பிள்ளைங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கணும் அப்படின்னு ஆரம்பி ஆச ஆசைப்பட்றாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்கிறதில்ல, அதுக்கு வந்து அனுமதிக்கிறதே இல்லை. அதே மாதிரி கேமரா டெக்னாலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுடைய இப்போ ஆர்டிக்கல் சார்ந்து படிக்கிறது, இந்த மாதிரி அப்புறம் அக்ரிகல்ச்சர் சார்ந்து படிக்கிறது, இந்த மாதிரி குழந்தைங்க என்னதுக்கு ஆசைப்பட்றாங்களோ அது சார்ந்த படிப்புகளை படிக்க வைங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய மத்திய அரசு சார்ந்த எக்ஸாம் இருக்குது, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, மத்திய அரசு சார்ந்த பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அதுலெல்லாம் நிறைய படிப்புகள் இருக்குது. நம்ம அந்த படிப்பெல்லாம் படித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நமக்கு இந்த உலகத்தில் நம்ம குழந்தைங்க வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க கண்டிப்பாக சிறப்பாக அமைச்சுப்பாங்க. கண்டிப்பாக எதிர்காலத்தை நினச்சி, குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி குழம்பிக்காதீங்க. பிள்ளைகளை போட்டு இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. மற்றவங்கக்கிட்ட அவங்க இவங்க அவங்க இதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க. அதே மாதிரி மாணவ செல்வங்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என் நண்பன் படிக்கிறான், அவன் அந்த கல்லூரியில் போய் படிக்கிறான், இவன் இந்த கல்லூரியில் படிக்கிறான், அதனால் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிக்காதீங்க. அதே மாதிரி டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எடுக்கக்கூடிய மாணவர்களும் என் ஃப்ரெண்டு இந்த குரூப் எடுக்கிறான் அதனால் நான் எடுக்கிறேன் அப்படின்னு எடுக்காதீங்க. உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன வரும், நீ உனக்கு எந்த பாடத்தில் ஆர்வம் அதிகம், அது சார்ந்து எடுத்து படித்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க.
எதுவுமே நம்ம பிடிச்சி செஞ்சால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் நம்ம வெற்றி பெற முடியும். அது படிப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இஷ்டப்பட்டு செஞ்சால் மட்டும்தான் அந்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். கஷ்டப்பட்டு செஞ்சால் நம்மளுக்கு எந்த விஷயத்துலையும் வெற்றி கிடைக்காது. அதனால் படிக்கக்கூடிய படிப்பு விருப்பத்தோட உங்களுக்கு பிடிச்ச ஒரு படிப்பாக தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எப்போவுமே துணையாக இருப்பான். ஏன்னா நீங்கள் பிடிச்ச விஷயத்த செய்யும் பொழுது முழு கவனத்தோடு செய்வீங்க. கவனம் எங்கே குவிகிறதோ அங்கே கடவுள் கண்டிப்பாக இருப்பார். அதனால் கடவுளுடைய ஆசையும் உங்களுடைய விருப்பமும் சேரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்தான். நேற்று என்பது அனுபவம், இன்று என்பது நிச்சயம், நாளை என்பது நம்பிக்கை. நம்பிக்கை என்கின்ற ஊன்றுகோலை கையில் எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. எல்லா மாணவர்களும் நீங்கள் நினச்சதை விட அதிகமான சிகரம் தொட அன்பு ஆசிரியரின் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய செல்வா.